இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் செகுடந்தாளுடைய நினைவிழாவை தொடர்ந்து நாம் வீரவணக்க அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், செகுடந்தாளுடைய இறப்பு என்பது, அவர் முருகேசனுடைய இறப்பு என்பது சாதாரண இறப்பு அல்ல. இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து அஞ்சலி செலுத்துகிறோம் என்று சொன்னால், இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களான அருந்ததி மக்களுக்கான உரிமைக்காக, சுயமரியாதைக்காக, சமூக நீதிக்காக தன் உயிரை நீத்தவர் செகுடந்தாளி முருகேசன் என்பவர். உயிர் நீத்தார் என்று சொல்லுவதை விட அவர் படுகொலை செய்யப்பட்டார் என்பதுதான் உண்மை. ஏன் என்று சொன்னால், இங்கே இருக்கிற சாதி வெறிகள் என்பது செகுடந்தாளி முருகேசனை அடித்து கொலை செய்து விட்டால் சமூக நீதியை படுகொலை செய்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். செகுடந்தாளி முருகேசன் என்பது அவருடைய தியாகம் என்பது இன்று இருக்கக்கூடிய தமிழகம் அறியும். ஏன் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகம் என்பவர் பேருந்துகளில் சரிசமமாக உட்கார்ந்து செல்லக்கூடாது, அவர்கள் சரிசமமாக உட்கார்ந்து சென்றதற்காகவே அவர்களை படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை என்பது அவருடைய மனைவியார் கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது மருத்துவமனைக்கு அழைத்து அழைத்துச் செல்கிற போது பஸ்ஸில் அமர்வதற்கு சாதி வெறி பிடித்த கும்பல் அனுமதிக்கவில்லை. அவர்கள் சீட்டில் அமர்ந்ததற்காக கர்ப்பிணி பெண் என்று பாராமல் அவர்களை அடித்து சித்திரவதை செய்தார்கள் சாதி வெறி கும்பல்கள். அந்த அடிப்படையிலே என்னுடைய மனைவியை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த அருந்ததியர் சமூகத்தை அரசு தரப்பில் இருக்கக்கூடிய பேருந்துகளை அமர்ந்து செல்வதற்கு உரிமை இல்லை, உங்களுக்கு தடை என்று சொல்லிய இந்த சாதி வெறி கும்பலுக்கு நாம் சம்பட்டடி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசு பேருந்திலே அமர்ந்து அவர் பயணம் செய்வதற்காக சாதி வெறி கும்பல் அவரை தொட்டால் என்று தீட்டு என்ற அடிப்படையில் கூட அவரை தொடாமல் கையில் கிடைத்த கற்களாலும் கம்புகளாலும் தாக்கி அவர்களை படுகொலை செய்யப்பட்டார் என்பதை இங்கு அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் அவர்களுக்கு இறந்த செகுடந்தாளி முருகேசனுக்கு நீதி கிடைத்தாலும் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னதான் ஆறுதல் சொன்னாலும் இன்று வரை அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் செகுடந்தாளி முருகன் இறந்ததற்கு பின்பு இன்று தொடர்ந்து இங்கு அரசியல் படுத்தும் விதமாக தொடர்ந்து அஞ்சலி செலுத்தும் என்று சொன்னால், ஒருவர் பிறப்பதும் இறப்பதும் இயல்பு. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையாக அந்த சமூகத்துக்கு செய்த அந்த கடமை என்பது நாம் உற்று நோக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னு சொன்னால், இந்த இறப்பு என்பது தான் சுயநலத்துக்காகவோ தன்னுடைய குடும்பத்துக்காக ஒரு இறக்கப்படவில்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கிற ஒடுக்கப்பட்ட இந்த மக்களுக்காக, சுயமரியாதைக்காக அவர் உயிர்நீத்திருக்கிறார்.
அப்படிப்பட்ட இந்த தியாக செம்மலுக்கு இன்னைக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்துகிறோம் என்று சொன்னால் இது வெறும் அஞ்சலியாக மட்டும் இருக்கக்கூடாது. இன்று செகுடந்தாளி முருகேசனை கொன்றுவிட்டால் இதோடு சாதி அந்த பாகுபாடு ஒளிந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். நான் சொல்கிறேன், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக செகுடந்தாளி முருகேசனை கொலை செய்யப்பட்டாலும் கூட இன்னைக்கு ஆண்டுக்கு ஆயிரம் செகுடந்தாளி முருகேசனை போல ஆயிரம் பேர் இன்றைக்கு உருவாகியிருக்கிறார்கள், அஞ்சலி செலுத்துகிறார்கள். அதை தடுக்க முடியுமா என்றால் முடியாது. அப்படிப்பட்ட இங்கு அரசியல் படுத்துவதற்காக மிகப்பெரிய தியாகத்தை சென்றுவிட்டு சென்றிருக்கிறார் செகுடந்தாளி முருகேசன் அவர்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய நாம் அஞ்சலி மட்டுமே செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இழந்ததை மீட்பதற்கு, இழந்ததை திருப்பி கொடுப்பதற்கு அரசியல் அதிகாரத்தை நோக்கி இன்னும் பயணமில்லாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. இன்று நமக்கு எதிராக இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பல தலித்து தலைவர்கள் நமக்கு எதிராக கொடுவித்திருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு எதிராக மேற்கு தளங்களில் கொத்து கொத்தா இருக்கக்கூடிய இந்த சமூகம் இன்றைக்கு எதிரரசியல் செய்யாமல் அமைதியாக இருப்பதுதான் வேதனை அளிக்கிறது. இந்த அறந்தை இடஒதுக்கீட்டுக்காக இருபத்தைந்து ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். இன்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அருந்த இடஒதுக்கீடு என்பது அருந்ததிற்கு மட்டும்தான் என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு என்று சொன்னால் அந்த தீர்ப்பு தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவுக்கே செல்லக்கூடிய தீர்ப்பாக உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது என்பதை வரவேற்கத்தக்க விஷயம். அதிலே இந்த தீர்ப்பு வழங்குவதற்கு ஆளுகின்ற தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக அரசினுடைய ஒத்துழைப்பு என்பது மட்டுமல்ல, அவருடைய அத்தனையுமே முழு மனதோடு இந்த திமுக அரசுதான் இடஒதுக்கீட்டுக்காக முழுமையாக நின்றது என்பதை இந்த அடிப்படையில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தொடர்ந்து இந்த மக்களை அரசியல்படுத்துவதற்கு இது போன்ற தியாகங்கள் செகுடந்தாளி முருகேசன் போல தமிழ்நாட்டில் எத்தனையோ தியாகிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்களை வைத்து அரசியல் செய்வதை விட இவரை போன்ற தியாக சென்மலை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இளைஞர்களை கொத்து கொத்தாக இருந்தால் கூட அரசியலாகாமல் அமைப்பாகாமல் இன்று வரை சுயனோடு இருப்பதுதான் மீண்டும் வேதனை அளிக்கிறது. இன்று தமிழகத்திலே இத்தனை அரசியல் இயக்கங்கள் இயங்கியும் கூட இன்று அருந்ததி அமைப்புகள் இயக்கங்கள் இருந்தாலும் கூட அமைப்பாகாமல் இருப்பது மேற்கு தளங்களை வேதனை அளிக்கிறது. அந்த அடிப்படையிலே செகுடந்தாளுடைய முருகேசன் நினைவாளர் என்பது இன்னும் நூறு ஆண்டுகள் கடந்து சென்றாலும் அஞ்சலி செலுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அரசியல் அதிகாரத்துக்கு போவதற்கு இது போன்ற தியாகிகளை முன்னிறுத்தி நாம் அமைப்பாக வேண்டிய தேவை இருக்கிறது. இளைஞர்கள் தொடர்ந்து இந்த சமூகத்துக்காக அர்ப்பணிப்பதற்கு இங்கே இருக்கிற இங்கே மாவட்ட தலைவர் செயலாளர்கள்லாம் அமைப்பாகுவதற்கு கிராம தோறியார் சென்று இந்த மக்களை அரசியல்படுத்துவதற்கான நாம் தொடர வேண்டிய தேவை இருக்கிறது. உரிமைக்காக இன்னைக்கு அத்தனை பெற்று விட்டோம். தொடர்ந்து உரிமைக்காக போராடி இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கிறோம். உரிமைக்காக தொடர்ந்து போராடி மாமன்ற ஒன்றிய வரிசையில் அமைத்திருக்கிறோம். இது போன்ற தமிழ்நாட்டிருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய அருந்ததி மக்களுடைய தலைமுறையை இன்றைக்கு மீட்டெடுத்திருக்கிறோம். அதிகாரம் என்பது இல்லாமல் இல்லை. இன்றைக்கு நம்ம சட்டமன்றத்தில் இல்லை, இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் இல்லை. இது இல்லாமல் போராட்ட வடிவத்திலே அத்தனை உரிமைகளை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், அதற்கு முழுமையான தலைவர் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே உருத்தான தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒப்பற்ற தலைவர் என்று சொல்வது, இத்தனை உரிமைகளை பெறுவதற்கு இந்த சமூகத்தில் பிறந்த மிகப்பெரிய போராளி என்று சொல்ல சமூக நீதியை பேசக்கூடிய ஒற்ற தலைவர் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் ஜக்கனை தவிர்த்து யாரும் சொல்ல முடியாது என்பதை நாம் கம்பீரமாக சொல்ல முடியும் என்பதை இந்த இடத்துல நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறேன். அந்த அடிப்படையிலே தொடர்ந்து மக்களை அரசியல்படுத்துவதற்கு ஆதி தமிழர் கட்சி தொடர்ந்து பயணிக்கிறது. அது போன்ற தொடர்ந்து மக்களை பற்றி கையாள வேண்டி இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு செகுடந்தாளி நிகழ்வுடைய நினைவஞ்சலிக்கு ஆதி தமிழ் கட்சியின் சார்பாக செகுடந்தாளி நிகழ் இந்த நிகழ்வில் தொடர்ந்து நாம் அரசியல்படுத்த தேவை இருக்கு என்பதை சொல்லிக்கொண்டு நம்முடைய தலைமைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த வீரவணக்கத்தை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.